மூன்று, இரண்டு, ஒன்று, பூஜ்ஜியம். கைகளை மெதுவாக எடுத்துட்டு கண்ணிமைகளை மெதுவாக திறந்துக்கலாம். உங்களை நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் மாஸ்டர்ஸ். மிக அற்புதமான ஒரு ஆத்ம விசாரணை. ஸோ நம்ம ஆத்ம விசாரணை செய்ய செய்ய நம்மளுடைய ஆத்மாவை பற்றின ஞானங்கள் நிறையா கிடைக்கும். தாட்ஸ் குறைய குறைய அடுத்தது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா என்ன, ஆத்மானா என்ன அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே ட்ராவல் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ இப்போது அதனுடைய விஷயம் ஆத்மானா என்னன்னு தெரிஞ்சிச்சு, தாட்டுன்னு தெரிஞ்சிச்சு. தாட்டுக்கான விஷயம் என்ன விசாரணை பண்ணிகிட்டே இருக்க இருக்க அவங்களுக்கு அந்த தாட்ஸ் குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா அன்வான்ட் தாட்ஸும் நம்மளோட ட்ராவல் பண்ணும், தேவையான ட்ராவல் தாட்ஸும் ட்ராவல் பண்ணும். ஸோ அப்போ நமக்கு எது தேவை எது தேவையில்லை தெரியாது, அதுக்கான ஒரு புரிதல் இருக்காது. அது தியானத்தின் மூலியமாக இது போன்ற சத்சங்கங்கள் மூலியமாக அது நமக்கு புலப்படுது, புரிய வருது. அப்புறம் அதை புரிஞ்ச பிறகு நம்ம பயணம் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ நம்மளுடைய ஆத்மாவினுடைய நிலை உயர்ந்து கொண்டே இருக்கும். இப்போ நம்ம பத்ரிஜியோட கான்செப்டில் நமக்கு சொல்ல வந்தால் என்ன சொல்கிறாரு, இந்த நிலை, நிலைன்னா ஸ்டேஜஸ், ஸ்டேஜஸ் ஆஃப் சோல், ஆத்மாவின் நிலைகள் என்ன சொல்கிறாரு, இன்ஃபேண்ட் சோல் சொல்வார், குழந்தை ஆத்மா, சைல்டு சோல், கொஞ்சம் அதிலிருந்து மேலே வந்தது சைல்டு சோல் சொல்கிறான். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் மேலே வந்தால் யூத் சோல், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் மேலே வந்தால் மெச்சூர்டு சோல், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் மேலே வந்தால் ஓல்டு சோல். ஸோ இப்படி ஒரு ஃபைவ் ஸ்டேஜஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டேஜ் எக்ஸ்ட்ரா சொல்கிறோம், என்னென்னா டிரான்சென்ட் சோல்னு சொல்லுவோம், டிரான்சிடென்ட் சோல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கனாக்கா இது மாதிரி ஆத்மா வந்து தன்னுடைய நிலையை உயர்த்தி கொண்டே போகும். இதில் எல்லாம் இதெல்லாம் கடந்து தான் வரணும், திடுதுப்புன்னு நேராக வர முடியாது. இது வந்து இந்த எர்த்துக்கு வந்த பிறகு இது மாதிரி இந்த சோல் வந்து என்ன கற்றுக்கணுமோ கற்றுக்கும் போது இந்த மாதிரி infant, child, youth, matured, old and transcend soul. இந்த ஓல்டு சோல் வரைக்கும் வந்துட்டு நின்றுட்டாங்கன்னா அவங்களுக்கு திரும்ப வந்து அந்த இன்ஃபேண்ட் சோல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும், ஒரு சுழற்சி இருக்கும்.
அவங்க திரும்ப திரும்ப போய் வருவாங்க. அது டிரான்சென்ட் ஆகணும். டிரான்சென்ட்னா இந்த ஓல்டு சோல்லேருந்து டிரான்சென்ட் சோல்டாக மாறிட்டோம்னாக்கா நமக்கு ரிவர்ஸ் ப்ராசஸ் இருக்காது. ஸோ இந்த இதெல்லாம் நீங்கள் நிலையை புரிஞ்சுக்கலாம். இதுக்கு எல்லாமே வந்து அடிப்படை தாட்ஸ் தான். ஸோ இன்ஃபேன்ட் சோல்னால் அதோடைய தாட்டு, மெச்சூர்ட் சோல்னால் அதோடைய தாட் இருக்குது, ஓல்டு சோல்னால் அதுக்கு ஒரு தாட். ஸோ அது மாதிரி இருக்கும். டிரான்சென்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே தாட்ஸு இருக்காது, அவங்க நிலை மாறி போயிடும். ஸோ அப்போ வந்து இது வந்து stages of soul. Types of சோல்ன்றது வேறு. டைப்ஸ் ஆஃப் சோல்ஸ் அது எப்படி இருக்கும்னாக்க, எர்த் ஏஞ்சல் சோல்ஸ் இருக்குது, ஸ்டார் ஷீட் சோல்ஸ் இருக்குது, ஓல்ட் சோல்ஸ் இருக்குது, மிஸ்டிக் சோல்ஸ் இருக்குது, லைட் ஒர்க் சோல்ஸ் இருக்குது, Creative Souls இருக்குது, Warrior Souls இருக்குது, Twin Flame Souls இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு எட்டு வகையான சோல்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு அந்த டிரான்சென்ட் ஆன பிறகு நடக்கிற நிலை. ஸோ அது வரைக்கும் இந்த இதுக்கு வரமாட்டாங்க, இந்த லேர்னிங்கில் தான் இருப்பாங்க. இப்போ லைட் ஒர்க் சோலாக இருக்கான்னா அவங்க லைட் ஒர்க் சோல்னால் திரும்ப அவங்க பேபி இன்ஃபேண்ட்லேருந்து வந்து அதுக்கப்புறம் லைட் ஒர்க்கராக வருவாங்க. அதேமாதிரி கிரி கிரியேட்டர் கிரியேட்டிவ் சோல் அப்படி சொல்கிறோம் இல்லையா, அது எப்படி வரும்? அதுக்கான பேபி சோல், இன்ஃபேண்ட் சோல் அப்படி வந்து அவங்க கிரியேட்டிவ் சோலாக வருவாங்க. ஸோ இப்போ வந்து இது types of soul, stages of soul, இது ரெண்டையும் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. என்னப்போ இது, அது என்னமோ ஒன்று சொன்னாங்க, இது என்னமோ சொன்னாங்க, கன்ஃபியூஸ். அது ஆத்மாவின் நிலை, இது ஆத்மாவின் வகை. வகைக்கும் நிலைக்கும் குழப்பிக்காதீங்க. வகைக்கும் நிலைக்கும் குழப்பிக்கிட்டீங்கன்னா உங்களால் வந்து ட்ராவல் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும், கன்ஃபியூஷன், குழப்பம் பண்ணி விட்டுருவாங்க. இது இந்த அளவுக்குலாம் டீட்டெயில்டாக வெளியே எங்கேயும் பேச முடியாது. நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களையும் சுற்ற விட்டு நீங்கள் தெரிஞ்ச விஷயமும் ஒன்றுமில்லாம ஆக்கி போயிடுவாங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியாது. இது மாதிரி பிரிக்கணும். நான் இதெல்லாம் நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் கொடுக்குறேன், ரெண்டாவது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இருக்கும். நீங்கள் ஒரு இது எடுத்துக்கலாம், நோட்ஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் அப்பப்போ இதை ஆய்வு செய்யுங்க. நம்ம இன்வெஸ்டிகேஷன் வருது இல்லையா, ஸோ இந்த இன்வெஸ்டிகேஷன் டைப்பில் இதை நீங்கள் பொருத்தி இன்வெஸ்டிகேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆழமான உணர்வு நிலையில் விஷயங்கள் கிடைக்கும். ஸோ உணர்வு நிலையில் தான் நம்ம வேலை பார்க்கணும். மேலக்க இல்லை, உணர்வு நிலைக்குள்ளே போயிடணும். அப்போ தான் இந்த டைப்ஸ் ஆஃப் சோல். இப்போ டைப்ஸ் ஆஃப் சோல்ஸ்குள்ளே நீங்கள் என்ன டைப் ஆஃப் சோல்னு உங்களுக்கு தெரிஞ்சாச்சுன்னா நீங்கள் இன்னும் ஃப்ரீ ஆகிடுவீங்க. ஏன்னா இப்போ எந்த வகையான சோல்னு தான் இப்போ நமக்கு தெரியல. அது மெல்ல மெல்லமாக நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க.
இது கடக்கணும் இல்லையா? நிலைகளை கடந்தாதானே உங்களுடைய வகை தெரியும். நிலையை கடக்காமல் வகையை கண்டுபிடிக்க முடியாது. அது வந்து மெல்ல மெல்லமாக ட்ராவல் பண்ணி மெச்சூர்ட் ஆகி அதுக்கப்புறம் ட்ரா இது ஓல்டு சோல் அந்த ஸ்டேஜுக்கு வருவாங்க. அப்போ தான் டிரான்சென்ட் ஆகும்போது தான் அவங்களுடைய டைப் தெரியும். அது வரைக்கும் உள் சுழற்சி நடந்துகிட்டே இருக்கும். நல்லா பேசிக்கிட்டே இருப்பான், திடீர்னு குழந்த மாதிரி மாறிடுவான். என்னப்பா இது, நம்மளுடைய மெடிடேஷனை நல்லா தானேப்பா பண்ணாரு, ஏன் இந்த மாதிரி இவர் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னாக்கா திடீர்னு அவங்க ஒரு பேபி சோலோ இல்லாட்டி வந்து யூத் சோலுக்கு போகலாம். ஸோ அந்த ஸ்டேஜஸை கடக்காத வரைக்கும் சில விஷயங்களை அவங்களால ஏற்றுக்க முடியாது. பட் அவங்க ஓல்டு டு டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுச்சாங்கனாக்கா அவங்க ஆத்மாவின் வகை தெரிஞ்சு போச்சுன்னு சொன்னால் சைலண்ட் ஆயிடுவாங்க. அப்போ சோல் ஃபேமிலிக்குள்ளே இத்தனை சோல்ஸ் இருக்கும். இப்போ நம்ம ஒரு சோல் ஃபேமிலியாக இருக்கோம் அப்படின்னு சொன்னால் நம்ம சோல் ஃபேமிலிக்குள்ளே இதெல்லாம் இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிடும். அப்புறமா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த குரூப்பில் வந்து அந்தந்த வகையான இருக்கும். இப்போ ட்வின் ஃப்ளேம் சோல்ஸ்னாக்க அவங்க ஒரு சோல்மேட்டாக கூட வரலாம். சோல்மேட்ஸ் ப்ளஸ் ட்வின் ஃப்ளேம் ரெண்டும் சேம் தான். அது அதில் ஒரு சின்ன விஷயம் மட்டும் கொஞ்சம் கேப் இருக்கும். அதை நம்ம அப்புறம் லேட்டர் செக்ஷனில் பார்த்துக்கலாம். பட் இது ட்வின் ஃப்ளேம் சோல்ஸுங்கிறது சோல்மேட்டோட கனெக்ட் ஆயிடுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். வாரியார் சோல்ஸுங்கிறது அவங்க பார்த்தீங்கன்னாக்க கர்மிக் சைக்கிள்ஸ், அவங்களுடைய கர்மிக் சைக்கிள்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக இருப்பாங்க. வாரியார் சோல்ஸ் அப்படின்னா அவங்க கர்மிக், அதாவது கர்மாவை செயல்படுத்தி அதை வந்து ஒரு உன்னத நிலைக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. அதே மாதிரி கிரியேட்டிவ் சோல்ஸ்னாக்கா அவங்களுடைய விஷன்ஸ் அண்ட் அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட இதை இங்கே எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க Creative Souls. லைட் ஒர்க்கர் சோல்ஸ்னாக்கா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சில பேரை ஹீல் பண்ணி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுவாங்க. அவங்களுடைய நிலையை நல்லா உயர்த்திட்டு கூட இருக்கிறவங்கள ஹீல் பண்ணுவாங்க. ஹீல் பண்ணி அவங்கள மேம்படுத்தி கொடுப்பாங்க அவங்கள. அதே மாதிரி ஓல்டு சோல்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஓல்டு சோல்ஸுங்கிறது அந்த இது நிலையிலேருந்து ஸ்டேஜஸ்லேருந்து வந்திருப்பாங்க, அவங்க வருவாங்க. அது ஒரு நிலையிலேருந்து அப் டிரான்ஸ்ஃபர்ட் ஆகிற வரைக்கும் அவங்க அந்த நிலையில் இருப்பாங்க. அவங்க பாஸ்ட் லைஃப்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா? ஓல்டு சோல்னா என்னன்னாக்கா அவங்க பாஸ்ட் லைஃப்ஸ் எல்லாம் அங்கே வச்சுருப்பாங்க.
நிறைய பேர் இதில் பாஸ்ட் லைஃப்லாம் பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க. எல்லாராலையும் பாஸ்ட் லைஃப்லாம் பார்க்க முடியாது. சில பேர் தான் பாஸ்ட் லைஃப் பார்த்து நான் போனதில் அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க அந்த வகையான ஒரு சோல்ஸ், கடந்த காலத்தை பார்த்து அதுக்கான விஷயங்களை எடுத்து கொடுத்துட்டு இருப்பாங்க. நம்ம இதிலலாம் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சொல்கிறாங்க, பார்த்துருக்கலாம். அவங்க அவங்களுக்கு வந்து பாஸ்ட் லைஃப்லாம் பார்க்க முடியும். இப்போ ட்வின் ஃபிலிம் இருக்காங்கன்னா அவங்க பாஸ்ட் லைஃப்க்கு வர மாட்டாங்க. அவங்க வேலை வேறு, இவங்க வேலை வேறு. அதே மாதிரி மிஸ்டிக் சோல், மிஸ்டிக் சோலுங்கிறதும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க இந்த மேஜிக் வேலையெல்லாம் காட்டுவாங்க. பார்த்தீங்கன்னாக்கா கண்ணாலேயே வந்து பாத்திரத்தை நவுத்துறது, இல்லை ஏதாவது பொருளை நவுத்தி காட்டுறது, இல்லை சில விஷயங்கள்லாம் செய்வாங்க. அவங்க வந்து மிஸ்டிக் சோல்ஸ். மிஸ்டிக் சோல்ஸுங்கும்போது மேஜிக்லாம் நிறையா நடக்கும் அவங்களுக்கு. Starseeds அப்படின்னு சொன்னாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா இந்த ஹியூமனிட்டியை, அதாவது நம்மளுடைய மனித குலங்களை வந்து அவங்க வந்து விழித்தெழ செய்வாங்க. ஃப்ரம் டார்க் டு லைட் விழித்தெழ செய்வாங்க. அதே மாதிரி எர்த்லி ஏஞ்சல் சோல்னு சொல்லுவாங்க. எர்த்லி ஏஞ்சல் சோல்ஸ்னாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து அன்பும் ஒளியும் அருள் செய்வாங்க இங்கே. ஸோ நம்மக்கிட்ட எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்கள்ல, ததாஸ்து நடக்கும். அது வந்து அந்த சோல்ஸோட கனெக்ஷனில் நடக்கும் அவங்களுக்கு. ஸோ அவங்க வந்து அன்பும் ஒளியும் இங்கே கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வகைகள்லாம் இருக்குது. இது இப்போதைக்கு நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. இப்போ நம்ம சொன்னதுனால உங்களுக்கு கொஞ்சம் அப்டேட் ஆகிருக்கும். இது உடனே முழுசாக புரிய வராது. இது மேலே நமக்கு என்ன நடக்கணும்? சமயமாக நடக்கணும். நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படி தனித்தனியாக தெரியும் உங்களுக்கு சோல்ஸு. நம்ம கூட இப்போ எல்லாம் டிரான்சென்ட் ஆகி நிறைய பார்க்கலாம். நம்ம சைடில் நிறையா குருமார்கள்லாம் பார்க்கலாம். சில பேர் வந்து வித்தை காட்டிக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹியூமனுக்காக நிறையா ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. Creative Souls, அவங்க ட்வின் ஃப்ளேம் சோல்மேட்ஸோட ட்ராவல் பண்ணி அவங்க ஒர்க் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அப்புறம் வாரியார் சர்வீஸ் பண்ணுவாங்க நல்லா. Warrior means they will do service, more service. So அது மூலிமா அவங்களுடைய கர்மாவை வந்து ஜீரோ பண்ணுவாங்க. ஸோ வாரியாருங்கும் போது அவங்க கர்மாஸை வந்து ஜீரோ பண்ணுறது தான் வேலை. பண்ணிவிட்டு அதை வந்து பாதுகாப்பாக எடுத்துகிட்டு கொடுப்பாங்க. ஃபர்தராக கர்மாவை கொண்டு வராமல் பார்த்துக்குவாங்க. ஸோ அதுக்காக அவங்க வாரியார்னாக்க ஃபைட்டர்.
எதுக்குன்னா கர்மாஸ்க்கு ஃபைட்டிங் பண்ணுவாங்க, வராமல் இருக்க. ஸோ இப்படி ஏழு வகையான சோல்ஸ், சாரி எட்டு வகையான சோல்ஸ் இருக்குது. அதே மாதிரி நிலைகள் இருக்குது. ஸோ நிலைகளுக்கும் வகைகளுக்கும் நீங்கள் இப்போ ஒரு கிளாரிட்டி எடுத்திருப்பீங்க, தெளிவு பெற்றிருப்பீங்க. ஸோ இது நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வாட்ஸ்அப்லேயும் அனுப்புகிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நம்ம டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நம்மளை. ஸோ தியானத்துக்குள்ளே வந்த பிறகு உங்களுடைய சூட்சும உலகத்துக்குள்ளே இறங்கும் போது இந்த சோல்ங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம பார்த்துருக்கோம் சோல்னா என்னன்னு பேசணும். இப்போ டைப்ஸ் ஆஃப் சோல்ஸ் பார்த்துட்ருக்குறோம், ஸ்டேஜஸ் ஆஃப் சோல்ஸ். ஸோ இன்றைக்கி இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இதெல்லாம் அப்டேட் பண்ணிக்கிட்டே வரலாம். ஸோ ஆத்ம ஞானம் சம்பாதிக்கணும்னா இது மாதிரி நமக்கு தகவல் வரதை நீங்கள் சேவ் பண்ணி எழுதி வச்சுட்டு, நீங்கள் இப்போ மீட்டிங்லாம் முடிஞ்ச பிறகு ஃப்ரீயாக தனியாக இருக்கும்போது இதில் மனனம் பண்ணணும் நீங்கள். ஸோ எப்படி ஆத்ம ஞானத்தை சம்பாதிக்கிறதுனா ஃபார்முலா இதுதான். ஃபஸ்ட்டு மனனம் இல்லை, இப்போ சிரவணம் பண்ணியிருக்கீங்க, சிரவணம் பண்ணணும், அப்புறம் மனனம் பண்ணணும், அதுக்கப்புறம் நிதித்தியாசை ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த ஸ்டேஜில் இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு கிரியேட்டிவ் சோல்னாக்கா அதில் நீங்கள் உங்களை வழி நடத்திக்கணும். தெரிஞ்சு போச்சு நீங்கள் வந்து என்ன மாதிரி சோல், இதுக்கப்புறம் அது மேலே கவனம் இல்லாமல் அதே இங்கே பழக்கத்துக்கு கொண்டு வரணும். அப்போ தான் வந்து அந்த சோலுடைய பர்பஸ் முடியும். அந்த டைப்பில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது நிறைய இருக்குது, சோல் கான்ட்ராக்ட் இருக்குது, நிறைய இருக்குது, போகலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. நாளில் எனர்ஜி நம்ம கூட, நம்ம மாஸ்டர்ஸுங்களோட எனர்ஜி நம்ம கூட சுழற்சியில் வரும்போது நமக்கு திடீர்னு அது சொல்கிறதுக்கு வந்துடும். அப்போ வந்து அப்போ தான் சொல்லணும், அதுக்கு முன்னாடி சொன்னால் கூட புரியாது. அது இது ஒரு விஷயம் இருக்குது. I think நாம டே பிஃபோர் எஸ்டர்டே நேற்று தான் பேசினார் இல்லையா? ஸோ நம்ம செல்வராஜ் மாஸ்டர் மகரிஷி கிட்ட போயிட்டு அரவிந்தரை பற்றி ஒரு ஆய்வு செய்யும் போது அவர் என்ன சொல்கிறார், முதல்ல அவர் சொன்னதை செய்யுங்க, அப்புறமா வந்து அவருடைய அடுத்த விஷயத்தை பேசுவோம், அவர் என்ன சொல்கிறாரோ செய்யுங்க. ஸோ அவர் என்ன சொல்கிறார், சரண்டர் ஆகுங்கிறார், முதல்ல அதை செய், அப்புறமா பேசலாம். அது மாதிரி நம்மளுடைய எனர்ஜி லெவல் இம்ப்ரூவ் ஆகாமல் கொஸ்டின் போட்டால் அதுக்கு டைம் எடுத்துக்கும், வேறு ஒன்றும் செய்யாது. நான் பதில்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்லாம் போய் நிற்காது. அந்த கொஸ்டினை உள்வாங்கிக்கும், அதுக்கான நேரம் வர வரைக்கும் காத்திருந்து அன்னைக்கு அதுக்கான புரிதலை கொண்டு வரும். ஏன்னா அதை இப்போவே சொன்னால் அதற்கு புரிதல் கிடைக்காது. அதனால் இதெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு கிரியேட்டிவ் சோல்னால் நீங்கள் அதுக்குள்ளே நிறைய கத் லேர்ன் பண்ணலாம், போகலாம். உள்ள ட்வின் ஃப்ளேம் அதுக்குள்ளே போகலாம். லைட் ஒர்க்கர்ஸ், ஓல்டு சோல் தான் தெரியும், mystic soul, seed start, Earth angel நமக்குள்ளே இருப்பாங்க. சில பேர் எர்த் ஏஞ்சலாக இருப்பாங்க, சில பேர் வந்து லைட் ஒர்க்கராக இருப்பாங்க. நமக்குள்ளே இருப்பாங்க எல்லாமே. அப்போ அவங்க எதுக்கு இருப்பாங்க நம்ம கூட அப்படின்னா, இந்த பூமி வந்து என்லைட்மெண்ட் ஆகணும், ஒளிக்கு கொண்டு வரணும். சில இடத்துல டார்க்னஸ் இருக்குன்னு சொன்னால் இப்போ இந்த எட்டு சோ டைப் ஆஃப் சோலும் அங்கே வரணும்னா வந்துடுவாங்க. வந்து அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு திரும்ப அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. பிரிஞ்சு போய் அவங்க வேலையை பார்ப்பாங்க. திரும்ப இணைவாங்க, திரும்ப போய் அவங்க வேலையை பார்ப்பாங்க. எப்போ தேவையோ அது திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்கும். இதான் நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. த லா ஆஃப் சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனிமேட்டிவ் மூவி ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா தெரியும், விஷயம் புரியும். சும்மா நீங்கள் போயிட்டு யூடியூப்பில் இருக்குன்னு நினைக்கிறேன், பாருங்கள். அதில் போயிட்டு த லா ஆஃப் சன் அப்படின்னு ஒரு மூவி இருக்குது. அது அனிமேஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை பொறுமையாக பார்த்தீங்கன்னா சொல்கிற வார்த்தை தான் நமக்கு தேவை. அப்போ அவன் அதுக்கு தேவையான மூமெண்ட்டை விஷுவல் கம்யூனிகேஷன் அனிமேட் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ அது உங்களுக்கு ரொம்ப அழகாக புரியும். ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் சோல் எப்படி வந்து வந்திருக்கு, அவங்க இப்போ நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்றதெல்லாம் அழகாக சொல்லுவாங்க. ஸோ அதாவது என்னென்னா, நம்மளுடைய கான்செப்ட் சப்ஜெக்ட்டுக்கு ஒத்து போகிற மாதிரி ஒரு விஷுவல் கம்யூனிகேஷன். அப்போ உங்களுக்கு ஈஸியாக நம்ம சோலை ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகே மாஸ்டர்ஸ், ஸோ தொடர்ந்து இணைப்பில் இருக்கலாம். ஸோ சொல்வது போல் நம்மளுடைய இந்த அனுபவங்கள்லாம் எதுன்னு இருந்ததுன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் போடுங்க. சண்டே ஒரு நாள் நம்ம வந்து பேசுவோம். அப்போ நீங்கள் வந்து வரும்போது வீடியோ காலில் வந்து பேசணும். வீடியோ காலில் வர முடியலன்னா பரவாயில்லை, வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜாக போடுங்க. நல்லா கிளியராக போடுங்க. ஸோ இப்போ ரெண்டு மூணு மாஸ்டர்ஸ்லாம் போட்டிருக்காங்க, நல்லா கிளியராக வருது. ஒருத்தர் பேர் சவுண்டு இறைச்சல் இருக்கக்கூடாது, இருந்தால் இப்போ நம்ம இங்கே ப்ளே பண்ண முடியாது. ப்ளே பண்ணால் நம்ம அந்த எஃபர்ட்டு கிடைக்காம போயிடும். ஸோ இது மாதிரி கலெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் வித் கலெக்டிவ் நாலேஜோடு நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அப்போ அன்றைக்கி உங்களுக்கு இந்த ஆத்ம ஞானத்தை பற்றிலாம் அவங்க பேசுகிறத கேட்கலாம், அனுபவம் பெற்றதை பார்க்கலாம். எஸ் மாஸ்டர், ஸோ தொடர்ந்து இணைப்பில் இருக்கலாம். இன்றைக்கி ஆத்ம விசாரணை சிறப்பாக நடந்திருக்கும். அதை நீங்கள் அப்படியே அனுபவிங்க. நீங்கள் வெளியே போய் பேசினா ஒருத்தர் கூட புரியாது. அது நீங்கள் ஆத்ம விசாரணை பண்ண ஆத்மாவே இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டியா நீ, அவ்வளோ பெரிய ஆளா அப்படிலாம் கேட்டு கிடப்பாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் புரியவே புரியாது. ஏன்னா நம்ம தான் அதை செஞ்சுருக்கிறோம். நம்மளை சார்ந்தவர்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு தெரியும். அதையெல்லாம் பதிவுகளாக கொடுங்க, நம்ம பார்த்துக்கலாம்.
ஸோ தொடர்ந்து இணைப்பில் இருக்கலாம் மாஸ்டர்ஸ். ஒரு டூ மினிட்ஸ் கண்ணில் மூடி சுவாசத்தோடு அமர்ந்திருங்க. நம்ம வந்து எண்டிங் மியூசிக்கோட க்ளோஸ் பண்ணலாம். இது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கின ஞானத்தை, நீங்கள் தெரிஞ்சுக்கின விஷயத்த உங்களுக்குள்ளே மனனம் பண்ணணுன்னாக்க இந்த முத்திரைகள் வந்து உங்களுக்கு சிறப்பாக பணியாற்றும். ஸோ அதுக்கு தான் வந்து கேசரி முத்திரையை பயன்படுத்த அட்வான்ஸ்டு முத்ரா அது. அதை நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணலாம். உங்களுக்கு எப்போல்லாம் உங்களுக்கு இந்த யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகி உட்காரணும்னு தோணுதோ ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் அந்த கேசரி முத்திரையில் உட்காந்துட்டு அப்புறம் நீங்கள் பயிற்சிக்குள்ளே போய் பாருங்கள். சீக்கிரம் யூனிவர்ஸோட கனெக்ட் ஆவீங்க. அதே மாதிரி வெளியே வரும்போது சின்ன கனெக்ஷன் கொடுத்துட்டு வெளியே வாங்க. விழித்து இருந்தாலும் தியானம், கண்ணு மூடினாலும் தியானம். Two minutes masters.